ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் அரிசியை வச்சு எப்படி இட்லி சாஃப்டாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 6 டம்ளர் புழுங்கல் அரிசி, 2 டம்ளர் பச்சரிசி, மொத்தம் 8 டம்ளர் கணக்கு வச்சு போடணும். 1 டம்ளர் அரிசி போட்டாச்சு. ரெண்டாவது டம்ளர், மூணாவது டம்ளர், நாலாவது டம்ளர், அஞ்சாவது டம்ளர் போட்டுக்கலாம். ஆறாவது டம்ளர் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 2 டம்ளர் பச்சரிசி, 6 டம்ளர் புழுங்கரிசிக்கு 2 டம்ளர் பச்சரிசி போட்டுக்கலாம். 1 டம்ளர் பச்சரிசி போட்டாச்சு. ரெண்டாவது டம்ளர் போட்டுக்கலாம். போட்டு அரிசியை நல்லா கழுவணும். 5-6 டைம் நல்லா கழுவணும். நல்லா கையை திருகி கழுவணும். நல்லா கழுவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணி தெளிவாக இருக்கணும், அரிசி தெரியணும். இது கூட 1 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கலாம். நான் அரிசியில் தான் போடுவேன். போட்டு இதை ஊற வச்சிடலாம் 6 மணி நேரம். 1 டம்ளர் உளுந்து எடுத்துக்கலாம். 8 டம்ளர் அரிசிக்கு 1 டம்ளர் உளுந்து கரெக்டான அளவாக இருக்கும். உளுந்தையும் போட்டு ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு எடுத்தாச்சு. உளுந்து போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து அரிசி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கலக்கி விட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக புளிக்க வச்சுக்கணும். பாருங்கள், மாவு நல்லா புளிச்சு நல்லா வந்திருக்கு. இட்லி ஊற்றலாம். இட்லி பாத்திரம் தண்ணி ஊற்றி அடுப்பில் வச்சு தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தான் இட்லியை வைக்கணும். அப்போ அந்த இட்லி நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.